மத்திய அரசின் புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி ஐந்தாவது நாளாக பணி புறக்கணிப்பு செய்து மயிலாடுதுறை நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகிய சட்டங்களின் பெயர்களை மாற்றுவதுடன் அதிலுள்ள சட்ட பிரிவுகளையும் மாற்றுவதை கண்டித்தும் அவற்றை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்றும் அவற்றை திரும்பப் பெற கோரியும் தமிழ்நாடு முழுவதும் ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை ஒரு வாரம் நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கீழமை நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க கூட்டு நடவடிக்கை குழு பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி ஆகிய நீதிமன்றங்களில் பணியாற்றி வரும் வழக்கறிஞர்கள் இந்த போராட்டத்தில் ஆதரவு தெரிவித்து புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் ஐந்தாவது நாளான இன்று மயிலாடுதுறை நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாயூரம் வழக்கறிஞர்கள் மூத்த வழக்கறிஞர்கள் பாலு, மாவட்ட அரசு வழக்கறிஞர்கள் ராமசேசையன், பிரபாகரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று புதிய சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.